நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பணம் காசு நிறைந்திருக்கிறதோ இல்லையோ, தங்கம் வெள்ளி கொட்டி கிடக்கிறதோ இல்லையோ, நம்முடைய முகம் எப்போதும் பொலிவோடு இருக்க வேண்டும். முகம் பொலிவாக எப்போதும் பிரகாசமாக இருந்தால் பணம் காசு தங்கம் வெள்ளி இவை அனைத்தும் நம்ம தேடி வரும். லட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டில் இல்லை என்றாலும் நம் முகத்தில் இருந்தால் நம் வீடு தேடி லட்சுமி நிச்சயமாக வருவாள் என்று தான் சொல்லப்படுது. எப்போதுமே நம்முடைய முகத்தில் மூதேவி குடிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, அந்த காலத்தில் பெண்களுடைய முகம் எப்போதுமே லட்சுமி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக தான் மஞ்சள் பூசி குளிக்கும் பழக்கத்தை வச்சுருந்தாங்க. இது ஆன்மீக ரீதியான காரணம். இதோடு மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாக மஞ்சள் பூசி குளிப்பதனால கிருமிகள் நம்முடைய முகத்தை தாக்காமலே இருக்குமா. நம்முடைய முகத்தில் தான் காது, மூக்கு, கண், வாய் போன்ற துவாரங்கள் உள்ளது. இந்த துவாரங்களின் மூலம் கிருமிகள் உடலுக்குள் செல்வதற்கு வாய்ப்பு இருக்காம். ஆகவே இந்த இடங்கள் எல்லாம் மஞ்சள் தேய்த்து பூசி குளிச்சு வந்தா அந்த கிருமிகளை உள்ளே விடாமல் தடுத்து விடுமா. அந்த அளவிற்கு மஞ்சள் ஒரு கிருமி நாசினியா செயல்படுது. இது வெறும் பெண்களுக்கு மட்டும்தானா, ஆண்களுக்கு ஏன் சொல்லப்படலை என்று சிலரும் கேட்கலாம். ஆனால் அந்த காலத்தில் பெண்களுக்கு மட்டுமே சொல்லப்பட்டு வந்த ஒரு விஷயம்தான் மஞ்சள் பூசி குளிப்பது என்பது. பெண்கள் மிகவும் மென்மையானவர்கள், பலவீனமானவர்கள். அதாவது ஆண்களை ஒப்பிடும்போது பெண்களின் சருமமும் கொஞ்சம் நாசுக்கானது தான். இதனால் கூட பெண்களுக்கு நோய் தொற்று சீக்கிரம் வந்துவிடும் என்பதற்காக இதை நம் முன்னோர்கள் சொல்லி வச்சு இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சளுக்கு முகத்தில் வளரும் ரோமத்தை தடுக்கும் சக்தி இருக்காம். ஆண்கள் மஞ்சளை பயன்படுத்தக்கூடாது என்பதற்கு இதுவும் கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். இன்றைய சூழ்நிலையில் பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிப்பது கிடையாது. சில பெண்களின் முகம் கலையிழந்து இருப்பதற்கு மஞ்சள் பூசி குளிக்காமல் இருப்பது ஒரு காரணம். ஆகவே மஞ்சள் பூசி குளிக்க முடியாதவர்கள் கூட நீங்கள் குளிக்கின்ற ஒரு பாக்கெட் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவு கஸ்தூரி மஞ்சள் பொடியை போட்டு விடுங்க. அதன் பின் அந்த தண்ணீரில் முகம் கழுவி குளிப்பதன் மூலம் உங்களுடைய உடலிலும் முகத்திலும் நிச்சயம் பொலிவு ஏற்படும். சோக்கம் என்ற மூதேவி உங்களை வந்து அடையவே மாட்டா. ஆன்மீக ரீதியாகவும் இது உங்களுக்கு நன்மையை தரும். அறிவியல் ரீதியாகவும் உங்களுக்கு உடலில் இந்த கஸ்தூரி மஞ்சள் பாதுகாக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. சாதாரணமான மஞ்சள்ல நிறம் பிடிக்கும், கஸ்தூரி மஞ்சள் நிறம் பிடிக்காது என்பது நம் எல்லோருக்கும் அறிந்த ஒன்றுதான். பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களும் இதை பின்பற்றி வரலாம். முடிந்தால் உங்களுடைய வீட்டில் அருகில் வேப்ப மரம் இருந்தால் தினந்தோறும் நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் ஒரு கொத்து வேப்ப இலை, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியை போட்டு 10 நிமிடங்கள் கழித்து எப்போதும் போல அந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் குளித்து கொண்டு வரலாம். சாதாரணமாக தண்ணீரில் குளிப்பதற்கும் இப்படியாக இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து குளித்த பிறகு இருக்கும் புத்துணர்ச்சிக்கும் நிச்சயம் உங்களால் வித்தியாசத்தை உணர முடியும்.
நம்பிக்கை உள்ளவர்கள் கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். நீங்கள் குளிக்க தொடங்கிய முதல் நாளில் இருந்தே நன்றாக வித்தியாசத்தை உங்களால் உணர முடியும். வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு காலையில் நீங்கள் இப்படி ஒரு முதல் படியை ஆரோக்கியமானதாக எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு ஒரு மனநிறைவு ஏற்படும். அந்த மனநிறைவே உங்களின் வாழ்க்கையில் முன்னேற்றிவிடும். மேலும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடையும். மேலும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலில் போடுற இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.